எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் செஞ்சிட்டிங்க இன்னும் கொஞ்சம் செய்யுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க அது தப்பு இல்லை மக்கள் எதிர்பார்க்கறது ஆனால் இதில் எங்கள் மாடல் தான் சிறப்பு குஜராத் மாடல் தான் சிறப்பு திராவிட மாடல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு இனிமேலாம் சொல்லிட்டு இருக்க முடியாது அதற்கு அற்புதமாக அந்த பொய்க்கு அற்புதமான ஒரு மலர் வளையம் வைச்சுட்டாரு நம்ம மாண்ப முதல்வர் அவர்கள் பொய்க்கான மலர் வளையம் அது அது தாமரை பூக்களால் மலர் வளையம் அதாவது நாயகன் படத்தில் ஒரு டைலாக் வரும் அடிச்சா தான் அடியில் இருந்து தப்ப முடியும் ஆனா ஜனநாயக நாட்டில் ஆளை அடிக்க முடியாது ஆனா ஒரு சித்தாந்தத்தை அடிக்கலாம் அப்படி திருப்பி அடிச்சுக்கிட்டு இருக்காரு மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வறுமையை திருப்பி அடிச்சுக்கிட்டு இருக்காரு கல்வியின்மை வேலை வாய்ப்பின்மை என்ன இப்படியெல்லாம் அடிக்க முடியுமோ திருப்பி திருப்பி அடிச்சுட்டு இருக்காரு முக்கியமா சர்வாதிகாரத்தை திருப்பி அடிக்க துணிந்திருக்கிறார் அதனால தான் என்ன மாதிரி ஆட்கள்லாம் இங்கே வந்து நிற்கிறோம் ஏன் நீங்கள் அவரை விமர்சனம் பண்ணீங்களே என்ன விமர்சனம் பண்ணுறது எங்கள் கடமை உங்கள் கடமையும் கூட ஆனால் லாபத்துன்னு வரும்போது என் கையில் பிஸ்லரி பாட்டில் இருக்குது வீடு பற்றி இருந்தாலும் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறவன் நல்லவன் கிடையாது நான் அப்படிப்பட்டவன் கிடையாது எனக்கு முதல்ல பரிவோட்டம் கட்டு அப்போ தான் நான் தேரை இழுப்பேன்னு சொல்கிற ஆள் நான் இல்லை இந்த தேரை இந்த ஜனநாயக தேரை இழுக்க வேண்டியது என்னுடைய கடமை நம்முடைய கடமை அதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன் ஐயா நீங்கள் சொல்லுங்க இங்கே எத்தனையோ பேர் இருக்காங்க உங்கள் வருமானம் உங்களுக்கு போதுமா இது உங்களுக்கு குட்டியில் படிக்க வைக்கணும்னு நினைக்கிற அளவுக்கு உங்கக்கிட்ட பணம் இருக்கா ஆனா கவர்மெண்ட்ல ஏதோ ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க நன்றி அது பத்தாவது தான் எங்களுக்கு தெரியும் ஆனா அங்க ஒருத்தர் ஆயிரம் கோடி கொடுத்துட்டு இருக்காரு ஒரே ஆளுக்கு இங்க கோடி பேருக்கு ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு இருக்காங்க அங்க ஒரே ஆளுக்கு ஆயிரம் கோடி கொடுத்துட்டு இருக்காங்க அற்புதமான மாஜிக்காருக்கு அந்த மாதிரி கொஞ்சம் இந்த தெருவில் காட்டுங்களே ஒரு ஒரு லட்சம் பேர் கோடீஸ்வரன் ஆகட்டும் பண்ணி காட்ட முடியுமா அந்த மேஜிக்க எங்களால இவ்வளவுதான் முடியும் எதுவும் எப்படி எதுல வச்சு பண்ணிட்டு இருக்கோம் அது நாங்க ஒரு ரூபா கொடுத்தா நீங்க இருபத்தி பைசா கொடுக்குறீங்க அந்த இருபத்தி பைசால உங்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க இது வேற எங்கேயும் செய்யல செஞ்சா இந்தியாவே மேம்படும் பெண்களுக்கு பஸ்ஸில் ஃப்ரீ பாஸ்னு சொன்னாங்கள்ல அது இந்தியா பூரா கொடுத்தா எவ்வளோ பிரயோஜனமாக இருக்கும் இந்த பஸ் பாஸை வச்சுக்கிட்டு ஜிஎஸ்டி போட்டு சிறு குறு தொழில்கள் எல்லாம் அடிபட்டு இருந்த நேரத்தில் பெண்கள்லாம் போய் வியாபாரத்திற்கோ சிறு வியாபாரங்கள் செய்வதற்கு பஸ்ஸில் போவ போவதற்கு உதவியாக இருக்கிறது இது இந்தியா பூரா கிடைச்சா எப்படி இருக்கும் ஆனால் செய்யலையே ஆக இனி இந்தியா ஃபாலோ பண்ண வேண்டியது திராவிட மாடல் கரெக்ட் இங்க யாரோ சொன்னாரு கோச்சுக்கிட்ட பிரயோஜனம் இல்ல நல்லது எங்க இருந்தாலும் எடுத்துக்கலாம் ஆனா மாட்டேன் நல்லா செய்யறவனுக்கு தண்டனை தான் கொடுப்பேன்னு ஒரு ரூபா எடுக்கிறவனு இருபத்தி ஒன்பது பைசா ஆகும் இன்னொருத்தர் அங்க ஒரு ரூபா கொடுக்கிறாரு அவருக்கு ஏழு ரூபாயும் மூன்று ரூபாயும் கொடுத்துட்டு இருக்கீங்க நான் பொறாமப்படலை எங்க நம்ம சகோதரர்களுக்கு அங்க கிடைச்சதுன்னா பணம் அவங்களால நல்லா இருக்கட்டும் அடுத்த க்யூவில் நமக்கு வரும்னு நினத்திட்டு இருந்தால் அங்கேயும் வேலையோ வாழ்க்கையோ முன்னேறிட்டதா ஒன்றும் தெரியல அவங்களாம் வேலைக்கு இங்கே வராங்க தமிழ்நாட்டுக்கு இதுக்கு மேலே பெரிய சான்று வேண்டாம் நம்ம தமிழ்நாட்டு இதை இங்கேருந்து குரல் கொடுத்தா ஓடி வர்ற தூரத்தில் மீனவர்கள் இருக்காங்க இங்கே இருக்காங்க அவங்களுக்காக நீங்கள் என்ன செஞ்சீங்க இடைஞ்சலை தவிர என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்டால் இல்லைங்க அது நேரு பண்ணிட்டார் எப்போவோ அப்படின்னு ஏன் நேராக பதில் சொல்லவே மாட்டீங்களா கோணலாக தான் பதில் சொல்றீங்களா நீங்கள் நேரு செஞ்சது என்னங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியும் இந்த பத்து வருஷத்தில் என்ன பண்ணிங்கிறது தான் நாங்கள் கேட்குறேன் இப்போ இங்கேருந்து படகுகள்லாம் போய் அங்கே கைதாகிறதும் நாங்கள் மீட்டு கொண்டு வர்றதும் இதெல்லாம் நடந்துட்டு வர்றது ஆனால் இந்த பத்து வருடங்கள் இதற்கு முன் இல்லாத மாதிரி அவ்வளவு கைதுகள் அது மட்டும் இல்லை படகுகள் அரசு மயமாக்கப்பட்டு ஏலத்துக்கு விடப்படுகின்றன அதுக்கு என்ன பண்ணீங்கன்னு கேட்டால் இல்லை நேரு பண்ணாரு நேரு என்ன பண்ணாருங்கிறது நான் சொல்றேன் தன்னுடைய சொத்து எல்லாம் நாட்டுக்கு எழுதி கொடுத்துட்டு பதினாறு வருஷம் ஜெயிலில் இருந்தார் நீங்கள் நம்ம சொத்தை எல்லாம் ஒரு ஆளுக்கு எழுதி கொடுக்க பார்க்குறீங்க துறைமுகத்தை ஏற்க முடியாது நான் அதனால தான் அந்த கோபத்தில் தான் இங்கே வந்திருக்கேன் அதாவது என்ன பணக்காரனாங்கன்னு இருக்குங்கன்னு சொல்கிறதுக்காக நான் வரல ஏன் இவங்களை இந்த ஏழ்மையிலிருந்து ஏன் விடுவிக்க முடியாது ஏழ்மை நிரந்தரமானது அல்லங்க அதை நியாயம் வச்சுக்கோங்க பணக்காரணம் அப்படி தான் வாழ்க்கையை வாழ்க்கை நடத்தலைன்னா தெருவுக்கு வந்துடுவோம் ஆனால் உங்கள் ஏழ்மை நிரந்தரமானதில்லை ஏன்னா உங்க உழைப்பு இருக்கு நீங்க வேறவை ஒட்டு மொத்தமா எல்லாரும் வேறவையை வழித்து தூக்கி போட்டீங்கன்னா ஒரு பணக்காரனாவது முழுகாம இருக்க மாட்டோம் அவ்வளவு பலம் உண்டு உங்கள் உழைப்புக்கு இதுல இதெல்லாம் நல்லதா நடந்துகிட்டு இருக்கு போது அண்ணன் தம்பிக்கு உள்ள சண்டையை மூட்டுறது இல்ல ஜாதியை சொல்றது மதத்தை சொல்றது இதெல்லாம் தொடர்ந்து இவங்க பண்ணிக்கிட்டே இருக்காங்க என்ன யாருன்னு கேக்குறீங்களா நான் சொல்லணுமா உங்களுக்கே தெரியும் பேர் சொல்ல பயம்லாம் இல்ல உங்க வாயில சொல்ல வைக்கணும்னு அதாவது நீங்க யோசிச்சு பாருங்க நான் கேட்டிருந்தா இப்ப தங்கச்சி நிக்கிறாங்க இல்லையா இந்த சீட்டை எனக்கு கொடுக்குன்னு கேட்டுருந்தான் கொடுத்துருப்பாங்க இவங்க கொஞ்சம் ஏமாற்றம் அடைஞ்சிருப்பாங்க அதுக்காக வரல நான் இங்க எந்த சீட்டில் நான் நிற்பேன்னு எதிர்பார்த்தாங்களோ அந்த சீட்டுக்காக நான் உங்களிடம் போட்டு கேட்டு வந்திருக்கேன் இவங்களுக்காக அதனால தான் முதல்ல சொன்னேன் இத்தனை கொடிகள் பறக்கிறதே அதெல்லாம் ஒரு கொடிக்காக தேசிய கொடிக்காக அதனுடைய அர்த்தம் என்ன என்பதை மறந்து போக செய்து விடுவார்கள் என்ற பயம் இருக்கிறது அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்கக்கூடாது